வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. நீ ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் ஐநூற்றி எழுபத்தி ஒன்று எட்நூற்றி முப்பத்தேழு, செகண்ட் ட்ரையல் நம்பர் நானூற்றி நாற்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி நாலு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result நூற்றி எழுபத்தி ஒம்பது இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்னியா ப்ளஸ் ஐநூற்றி இருபத்தி மூணு ட்ரா பண்ண guessings இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரையும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பரை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸ் பார்த்தோம்னா ஏ போர்டில் ஒன்பது வந்து முப்பத்தாறு நாள், சைபர் வந்து இருபத்தி ஏழு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு சைபருக்கு வாய்ப்பு. பி போர்டில் அஞ்சு வந்து பதினாறு நாள், ஒன்பது வந்து இருபத்தஞ்சு நாள், எட்டு வந்து பதிமூணு நாள் ஆகுது. பி போர்டில் எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு. சி போர்டில் ஆறு வந்து பதிமூணு நாள், சைபர் வந்து பன்னெண்டு நாள், ஏழு வந்து பதினோரு நாள், மூணு வந்து பத்து நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஏழு அல்லது சைபர். இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்க்கும்பொழுது எண்பத்தி மூணு எண்பத்தி ஏழு எண்பது சைபர் எட்டு, முப்பத்தி எட்டு முப்பத்தி ஏழு முப்பது சைபர் மூணு, எழுபத்தெட்டு எழுபத்தி மூணு எழுபது சைபர் ஏழு, எண்பத்தாறு அறுபத்தெட்டுன்னு கொடுத்துருக்கிறேன். ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. இது உங்கள் guessing இருக்குதான்னு முதல்ல பாருங்கள். அப்படி இருந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் my டார்கெட்டில் எண்பத்தி ஏழு எழுபத்தெட்டு எண்பது சைபர் எட்டு, முப்பத்தி ஏழு எழுபத்தி மூணு முப்பது சைபர் மூணு கொடுத்துருக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஏன்னா கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகலாம். ஓகேங்களா? Okay friends, formula all board பார்த்தோம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரையும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா எட்டாம் நம்பர் கிடைச்சிருக்குது, மூணாம் நம்பர் கிடைச்சிருக்குது, எட்டு அதுக்கு பவர் மூணு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம். கேமில் இப்படி தான் வர மாதிரி எனக்கு தோணுது. எப்படி எடுத்தாலும் இந்த ரெண்டு நம்பர் தான் வருது. இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் ஆல் போல் எட்டாம் நம்பர் மூணாம் நம்பர் உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஏழு சைபர் தான் கிடைச்சிருக்குது. உங்களுக்கு வந்து ஏ போர்டில் மேட்ச் ஆச்சு நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஏழாம் நம்பரையும் சைபரையும் கொடுக்குறேன். உனக்கு எப்படி வந்து பார்த்து ட்ரை பண்ணுங்கள்.
இந்த guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்தலாம். எழுநூற்றி எண்பத்தி மூணு சைபர் எண்பத்தி ஏழு எழுநூற்றி எண்பது எழுநூற்றி எட்டு எழுநூற்றி முப்பத்தெட்டு சைபர் முப்பத்தேழு எழுநூற்றி முப்பது எழுநூற்றி மூணு சைபர் எழுபத்தெட்டு சைபர் எழுபத்தி மூணு எட்நூற்றி எழுபது எட்நூற்றி ஏழு சைபர் எண்பத்தாறு சைபர் அறுபத்தெட்டுன்னு கொடுத்துக்கிற ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.